ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வியட்நாம் மால்டாங்க. நான் பத்து நாள் முன்னாடி ஹார்வெஸ்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். மூணு பழம் பிரிச்சிருப்பேங்க. அதில் வந்து ஒரு க ஒரு பழம் வந்து க கட் பண்ணி பார்த்தோம். இது வந்து மரத்துலேயே தாங்க பழுக்கணும் போல இருக்குது. நம்ம பிரித்து வச்சாலாம் பழுக்காதுங்க. நான் எல் லைட்டாக எல்லோ கலர் ஆகும்போது நான் கட் பண்ணிட்டேங்க. ஆனால் பழுக்கும்னு நினச்சி பத்து நாள் வெயிட் பண்ணேன். ஆனால் பழுக்கவே இல்லைங்க. கட் பண்ணி காட்டுறேங்க. நான் இது கட் பண்ணிட்டேங்க. இது டேஸ்ட் இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கசக்குதுங்க. ஆக்சுவலாக இதை காட்டணும் தான் வச்சுருந்தேன். இது வியட்நாம் மல்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து கசக்குதுங்க. நான் ஃபஸ்ட்டு நான் ஒரு ரிவ்யூ வீடியோ போட்டிருப்பேன். அப்போ ஒரு பழம் எனக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ஒரு பழம் கிடச்சிதுங்க. அது வந்து ஃபுல்லாக எல்லோ கலராக இருந்ததுங்க. அது டேஸ்ட் பண்ணி பார்த்தாலும் இந்த மாதிரி என்ன டேஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க, மினியேச்சர் மொசம்பி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி டேஸ்ட்டுங்க. சுத்தமாக எனக்கு அந்த டேஸ்ட்டே எனக்கு பிடிக்கலங்க. இது அதே மாதிரி டேஸ்ட்டு தாங்க, கசப்பாக இருக்குதுங்க. கேரளாவில் ஒரு சேனலுங்க, கேரளாவில் ஒரு நர்சரி வச்சுருக்காங்க. அவங்க சேனல் அவங்க சேனலில் இந்த மாதிரி ரிவ்யூ வீடியோ போட்டாங்க. அதில் வந்து இந்த மாதிரி நான் டேஸ்ட் சாப்பிட்டு பார்க்கணுன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தாங்க. ஆனால் டேஸ்ட் எப்படின்னு சொல்லலை. ஆனால் ஜூஸியாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கண்டி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லைங்க. ஆனால் கசப்பாக இருக்குதுங்க, சாப்பிடவே முடியலங்க. இது ரொம்ப கசப்பாக இருக்குதுங்க. அப்பா லம் சாத்துக்குடி டேஸ்ட்டு, சாத்துக்குடி ஸ்மெல்லே வரலங்க. நார்மல் சாத்துக்குடி நல்லா இருக்குங்க. இந்த வெரைட்டி வந்து கசப்பாக இருக்குங்க. அது வந்து மினியேச்சர் சாத்துக்குடி பாருங்க, அதுவும் அதே மாதிரி டேஸ்ட் தான். கசப்பாக எத்தனை வாட்டி நான் பழுக்க வச்சாலும், எத்தனை வாட்டி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தாலும் அதே டேஸ்ட் தாங்க. அதனால அது சின்ன பாட்டில் நான் போட்டேங்க, பெரிய பாட்டில வச்சிடல. இது வந்து ரொம்ப கசப்பாக இருக்குதுங்க. பழம் செடியில் இருக்குதுங்க. அதோட டேஸ்ட் அது ஃபுல்லாக பழுக்க வச்சுட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் அதை வந்து சின்ன பாட்டில் மாற்றி வைக்கலான் இருக்கேங்க. திருப்பியும் ஒரு பழம் ஃபுல்லாக பழுத்தா எப்படி இருக்குன்னு பார்க்கலான் இருக்கேன். இது வந்து நான் வேஸ்ட் பண்ண விரும்பலைங்க. இது வந்து லெமனும் பேக்கிங் சோடாவும் போட்டு நான் ஊற வச்சுருக்கேங்க. இது நம்ம இந்த மாதிரி நான் வந்து எப்பயோ எத்தனையோ மாதத்துக்கு முன்னாடி நான் போட்டேங்க. அது வந்து தண்ணியில் மழையில் நான் அப்படியே தூக்கி போட்டேன். அது தண்ணிலாம் கீழே ஊற்றிக்கிச்சு. இப்போ திருப்பி நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம வந்து லெமன் செடிக்கு இந்த மாதிரி சா லெமன் செடிக்கு இந்த மாதிரி வேறு எதனா சிட்ரஸ் ஃப்ரூட் செடிக்கெலாம் நம்ம ஊற்றலாம். இதிலே இது கட் பண்ணிட்டு இதிலே நான் போட போகிறேங்க. இது வந்து டெய்லியும் பசங்களுக்கு லெமன் ரைஸ் கட்டுறேன் பாருங்கள். அதெல்லாம் ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இதில் மாதிரி போட்டு எல்லா எல்லா செடிக்கும் ஊற்றலாம்ல. நம்ம வந்து நம்ம லெமன் எடுத்து வந்து ஒரு ஒரு செடிக்காக தான் நம்ம போட முடியும். ஆனால் இந்த மாதிரி இருந்தால் ஊற நல்லா ஊற ஊற அந்த தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு எல்லா பிளான்ட்ஸ்க்கும் நம்ம ஊற்றலாம்லங்க. அதனால நான் இது மாதிரி இந்த மாதிரி நான் பண்ணுறேங்க. இப்போ இது வந்து பயோ என்சைமுங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இது பிழிஞ்சு இது வந்து க இது பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஜூஸாக இருக்குது. ஆனால் வேஸ்ட்டுங்க, அப்படியே கசப்பாக இருக்குதுங்க. ச வாயிலே வைக்க முடியலங்க. நான் வந்து போ கட் பண்ணி எனக்கு ஞாபகம் இல்லை. நான் ஆறு மாதம் முன்னாடி தான் அந்த பழம் ரிவ்யூ பண்ணேன். அதனால் வந்து அந்த ஞாபகம் இல்லை, கசப்பாக இருக்க ஞாபகம் இல்லை. எங்கள் ஹஸ்பண்ட் கட் பண்ணிவிட்டு அவர்கிட்ட கொடுக்குறேன். சரி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்த பாருங்க, செம்ம கசப்புங்க. அப்புறம் தான் இது கசப்பாக இருக்குங்கன்னு சொன்னேன். ஏங்க பழுக்கலுங்க, அதனால தான் கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா அவர்கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் திட்டிட்டு இருந்தார், இந்த மாதிரி தான் இந்த மாதிரி வேஸ்ட்டாக வீணான செடி தான் வச்சுன்னு இருக்க மேலே, என்னத்தை பழத்தை வளர்க்குற நீ, இப்போ நீ மொட்டை மாடியில் என்ன தான் நீ வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நல்லா திட்டிருந்தாரு. எவ்வளோ ஜூஸாக இருக்குது பாருங்கள். ஆனால் எவ்வளோ வேஸ்ட்டுங்க. நல்லா ஜூஸியாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது. வியட்நாம் மால்டா சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், இதில் போட்டு இதில் போடுறேன் பாருங்கள்.
ஜூஸியாக இருக்குது ஜூஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்காட்டி, ஆனால் டேஸ்ட் வந்து கரெக்ட் யாருமே சொல்ல மாட்றாங்க. ஏன்னா நர்சரியில் நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கும் சேல்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஆனால் கசப்புங்க, நம்ம தாங்க பார்த்து வாங்கணும். யாருன்னா உண்மையாக சொன்னால் பரவாயில்ல, யாரும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலாக இது வந்து நான் டெக்கோபோன் ஆரஞ்சுன்னு சொல்லி தான் வாங்கினேன். ஆனால் அது வந்து வ வந்த பிறகு தான், பழம் வந்த பிறகு தான் தெரிஞ்சது வியட்நாம் மால்டான்ட்டு. நம்ம நார்மல் சாத்துக்குடியே பெஸ்ட்டுங்க. நல்லா தித்திப்பாக இருந்துச்சுங்க. நான் க்ரீன்லேண்டில் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேங்க. அது வந்து அந்த மண் சரியில்லை போலுக்குது, அது அழுகி போய் அந்த செடி வந்து செத்து போயிடுச்சு. அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இது நான் வந்து இது கசப்பாக இருக்குன்னு சொன்னதுக்கு எல்லா நர்சரி யாருனா பார்த்தா அவங்க மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஏன்னா வந்து நம்ம உண்மையாக சொல்லி நம்ம உண்மையை சொல்லி தானே ஆகணும். கசப்பாக இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும், புளிப்பாக இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும், ஸ்வீட்டாக இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நம்ம நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி அதே மாதிரி நம்ம நம்ம ப நம்ம நம்மளை பார்த்து அடுத்தவங்களும் வாங்கிடுச்சா என்னடா இந்த கா நம்ம இந்த பழத்துக்கு போயிட்டு நம்ம காசு கொடுத்து வாங்கணுமேனு ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல. ஏன்னா அவங்களும் நிறைய காசு போட்டு இரநூத்தம்பது ரூபா ஒரு பிளான்ட் கொடுத்து வாங்குனாங்கன்னா அவங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும்ல. அதனால தான் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கோங்க. இது கசப்பாக இருக்குது. என்னோட என்னோட ரிவ்யூவை நான் சொல்கிறேன். பாருங்க எல்லாத்தையும்.